வணக்கம். இன்றைக்கி ஒரு மூணு மிக முக்கியமான ஒரு விஷயங்களை பற்றி பார்க்கலாம். கட்சியோட சீனியர்களுக்கு பாஜக அதிகமாக விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போட்ட உத்தரவு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி வந்து இன்றைக்கி தமிழகம் வரார், அவரை போய் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சந்திக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூணாவது ஜெயகுமார் நேற்று போட்ட ஒரு ட்ராமா. இந்த மூணு விஷயங்களை பற்றி பேசலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கட்சி சீனியர்களுக்கு என்னப்பா உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொஞ்ச நாளாக சமீபமாக பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியாச்சு. அந்த முடிவை நோக்கி தான் அவரும் நகர்றாரு. கூட்டணியான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாரு. பெருசாக ஒன்றும் கூட்டணிக்குள்ளே யாருமே வர மாதிரியே தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலையில் பாஜக ப கூட்டணியிலையும் இல்லை, பாமக தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்க கேட்குறது இழுபறியில் கிடக்குது. இதனால் என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி சமயத்தில் ஜெயகுமார் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்குள்ள திமுகவுக்கும் அவங்களுக்கும் அதிருப்தி இருக்குது. அவங்க இந்த சைடு வந்தாங்கன்னா அவங்க கேட்குறத விட அதிகமாக தொகுதி தரோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி ஜெயகுமார் சொன்னார். இல்லை இல்லை, அதிமுகவோட உள்நோக்கம் என்னன்னு எனக்கு புரியுது, அதனால் அவங்க கனவெல்லாம் பழிக்காது அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் வேறு பேட்டி கொடுத்துருந்தார். இந்த மாதிரி சமயத்தில் எதுக்காக பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, பாமக விசிகாவோடையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க? ரெண்டு கட்சிகளுக்கும் ஆகாது. ரெண்டு கட்சியில் எந்த கட்சியோட அவங்க கூட்டணி வச்சுருக்காங்களோ அதில் வந்து ஒருத்தங்க இருந்தாங்க இன்னொருத்தவங்க போய் சேர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்குள்ளே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திரும்பவும் விசிகாவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக அதிகமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது போல் பார்த்தீங்கன்னா மதுரையில் செல்லூர் ராஜெல்லாம் பேசும்போதெல்லாம் பயங்கரமாக அண்ணாமலையை பற்றியெல்லாம் பயங்கரமாக பேசுவார், கமெண்ட் அடிப்பார். பாஜகவோட தான் நம்ம கூட்டணி இல்லைல்ல, இன்னுமே எதிர்த்து பேசுவோம், அப்படி பேசினா எடப்பாடியாருக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியே சந்தோஷப்படுவார், நமக்கு கூப்பிட்டு ஏதாவது முக்கியமான ஒரு பதவியெல்லாம் கொடுப்பாரு, பொறுப்பெல்லாம் கொடுப்பாரு, நம்மளும் வந்து கட்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செல்லூர் ராஜு அண்ணாமலையெல்லாம் கடுமையான விமர்சனம் பண்ணார். அண்ணாமலை ரொம்ப சிம்பிளாக அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டார். இங்கே பாருங்கள், அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்க, அவரெல்லாம் வந்து விஞ்ஞானிங்க, வில்லேஜ் விஞ்ஞானிங்க, அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு ஒரு படி மேலே போய் உதயகுமார் அவர் வந்து லேகியம் விற்கிற ஒரு மாதிரி இருக்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாண்ணா நான் லேகியம் தானே விற்கிறேன், உங்களுக்கு அரசியலில் வந்து இந்த ஊழல் லஞ்சம் அப்படி இப்படின்னு வாங்கி செழிப்பமாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த லேகியத்தை கொடுக்கணுன்னு தான் நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், அந்த லேகியத்தை வாங்கி சாப்பிடுங்கண்ணா, வாங்கி கையில் ஊற்றி நக்குங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அண்ணாமலை வேறு பேச்சு விட்டாரா. உதயகுமாருக்கு வேறு அப்செட், என்னடா இந்த மனுஷன் எங்கிட்டு போனாலும் கேட்ட போட்டால் நம்ம எப்படி தான் பேசுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதை விட ஜெயகுமார் வேறு, அவர் வந்து பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கார், மாயாண்டி மாதிரி இருக்கார் அப்படின்னு சொன்னா, ஆமாண்ணா நான் பூச்சாண்டி தான், அந்த அரசியலில் வந்து என்னை பார்த்தா நிறைய பேர்த்துக்கு பயம் வரும், அந்த பயம் உங்களுக்கும் வந்திருக்கு, வரட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் அவருக்கும் பதில் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு கடுமையான விமர்சனங்களை எல்லாம் பண்ண பண்ண அண்ணாமலை வந்து பதிலடி பயங்கரமாக கொடுத்தாரு. அவரும் டைம் லைனில் அதிகமாக வந்து வர ஆரம்பித்தார். அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன செஞ்சார், அப்பா என்னையை நீங்கள் சமாதானப்படுத்துறீங்க, என்னையை கூல் பண்ணுறீங்க, பாஜக அதிகமாக விமர்சனம்னா பண்ணோம்னா நம்மளெல்லாம் அவர் பார்ப்பார், கவனிப்பார் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் நீங்கள் இருக்கீங்க. எனக்கு வினையை கொண்டாந்து விட்டுறீங்க, இந்த தேர்தலுக்குள்ளேயே என்னை கொண்டு போய் சிறையில் தள்ளினாலும் தள்ளி விட்டுறீங்க போல இருக்குது. அமலாக்கத்துறை ரெய்டுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், இதை விட எத்தனை ரெய்டுகளை நாங்கள் பார்த்துருக்குறோம் அப்படி இப்படின்லாம் பேசுகிறீங்களையா. உங்களை வந்து பாஜக விமர்சனம் பண்ணுங்கன்னா அவங்க செஞ்ச த மத்திய அரசு வந்து மாநில அரசுங்களுக்கு செய்ய மறுத்த சில திட்டங்களை பற்றி சொல்லுங்கய்யா, அதை மட்டும் பேசுங்க. எதுக்காக இப்படி தனிப்பட்ட நபர்களை வந்து விமர்சனம் பண்ணுறீங்க? இப்படியெல்லாம் பேசாதீங்க. இப்படி பேசுனீங்கன்னா நல்லது கிடையாது. நாளைக்கு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது, நான் வந்து உங்களுக்கு நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் செல்லூர் ராஜு, உதயகுமார், ஜெயகுமார் இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னப்பா அது, நம்ம வந்து பேசினோம்னா ஓவராக பேசுகிறீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு திட்டுறாரு. நம்ம பாஜகவோட கூட்டணி இல்லை, நம்ம மக்கள் வந்து அதை நம்பணும் அப்படின்னா சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு வேணும் அப்படின்னம்னா பாஜக விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். அப்படி விமர்சனம் பண்ணவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் ஜெயகுமார் சமீபத்தில் பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொன்னார். இது வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாது, சில டயத்தில் காலம் சூழ்நிலை எல்லாமே மாறும், எதுவுமே அரசியலில் நிரந்தரம் கிடையாது, எதுவும் எப்பவும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றி பேசினார். டேய், பாஜகவோட ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்க, திமுக சொல்கிறது அப்போ உண்மைதான். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் ஏதாவது இது மாதிரி பண்ண முடியுமா, இப்படி பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எழுது. பார்க்கலாம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரெண்டாவது ஓபிஎஸ். இன்றைக்கி பிரதமர் வந்து தமிழகத்துக்கு வராரு. ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு அழைப்பு இருந்தது, ஆனாலும் அவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட அவங்க பாஜகவோட ஆதரவு மனநிலையிலேருந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்கிறாங்க. திரும்பவும் பிரதமராக வந்து மோடி தான் வரணும் அப்படின்னு ஓபிஎஸ் வெளிப்படையாக சொல்கிறாரு. பாஜகவை நாங்கள் ஆதரிக்கிறோம், பாஜக எங்களை கழுத்தை பிடிச்சி தள்ளுற வரைக்கும் நாங்கள் ஆதரிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை விட என்ன கழுத்தை பிடிச்சி தள்ள வேண்டியிருக்குன்னு தெரியல. ஏன்னா ஓபிஎஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஆதரிக்கிறேன்னு சொன்ன பிறகுமே வந்து பிரதமர் சைடு ஒரு சைடுமே ஒரு சப்போர்ட்டே கிடையாது. பிரதமரை நம்பி தான் வந்தார், கட்சியை கைப்பற்றி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் வந்தார், எல்லாமே வந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இன்னமும் அவங்க வந்து மோதிக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்குது, அதிகபட்சமான நிர்வாகிகள் இருக்காங்க, அதிமுக அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறனால அவரை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணாலும் இதெல்லாம் யார் ஏற்படுத்தி கொடுத்தா? மோடி தானே ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஈரோடு கிழக்கில் கூட பார்த்தீங்கன்னா நடந்த இடைத்தேர்தலில் ரெட்டைலை சின்னம் ஓபிஎஸ்க்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி சூழ்நிலையே மாறி இருக்கும். ஆனால் ரெட்டைலை அவர் ஓபிஎஸ் போட்டி போட்டவரே வந்து ரெட்டைலை சின்னம் முடங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவங்க வந்து ஓபிஎஸ்ஸை சமாதானப்படுத்தி எல்லாமே சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி வேட்பாளரையும் வாபஸ் வாங்க வச்சு, ஓபிஎஸ்ஸை மட்டும் இல்லை டிடிவி தினகரனையுமே வாபஸ் வாங்க வச்சு இவங்க கடைசியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டை இலை சின்னத்தை கொடுத்து டெபாசிட் வாங்குறதுக்குள்ளே அவருக்கு மூச்சு திணறி போச்சு. அவ்வளோ செலவு பண்ணியுமே ஒன்றுமே செய்ய முடியல. அப்போ செந்தில் பாலாஜியோட சில ஐடியாக்கள் வந்து திமுக கூட்டணி காங்கிரஸ் வந்து வெற்றி பெற வச்சுது. அதனால தான் இன்றைக்கி அமலாக்கத்துறை அவரை கொண்டு போய் ஜெயிலில் போட்டே வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பாஜக மிகப்பெரிய அளவில் கடுப்பாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு ஜெயிச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஒரு ஆட்டம் பயங்கரமாக போட்டிருப்பார். ஆனால் தோத்ததே ஒரு நல்லதுக்கு தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னமும் பாஜக வந்து அவரை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்குள்ளே இழுக்கணும், அதனால தான் ஒபிஎஸ் டிடிவி தினகரனோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒபிஎஸ் என்னையா பண்ண போகிறாரு? அவர் வந்து இப்போ ஒன்றும் கட்சி இல்லை, கரவேட்டியும் கட்ட முடியல, என்ன தான் பண்ணுறது, அவருக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அவரை ஆதரிக்கிற அவர் கூட இருக்கிற நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்குமே இருந்துகிட்டு இருக்கு. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், தமிழகத்தில் கொங்கு பெல்ட்டில் கூட ஓரளவுக்கு செல்வாக்கு அதிகமாக ஓபிஎஸ்க்கு இருக்குது. அந்த இது வந்து பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எப்போ கூப்பிட்டாலும் ஒபிஎஸ் வந்துடுவார் அப்படிங்கிறதுக்காக ஒபிஎஸ் தன்மானத்தை விட்டுட்டே உட்காந்துருக்க முடியாதுல்ல. அதனால அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சு ஒவ்வொரு மாவட்டம் தோறும் போய் நிர்வாகிகளை சந்திக்கிறாரு. இப்போ நிர்வாகிகள் போஸ்டிங்லாம் போடுறாரு. இப்போ வந்து என்னென்னா அதையே கட்சியாக மாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர், அந்த இது இருக்குது. அது இவர் தனியாக கட்சி ஆரம்பித்தார், போனார், வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி ஆகிடும். அது கே வழக்கெல்லாம் வேறு இருக்குது. ஏற்கனவே டிடி தினகரன் அது மாதிரி தான் பண்ணி அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் பாட்டுக்கு செயல்பட்டுருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை செய்யாமல் உள்ளே இருந்து ஒரு டஃப்பை கொடுப்போம், ஃபைட் பண்ணுவோம், எப்போயாவது ஒரு மாற்றம் வரும்ல, அரசியல் எதுவுமே நிரந்தரம் இல்லை, ஜெயகுமார் சொல்கிற மாதிரி ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும், அந்த மாற்றத்துக்காக காத்திருப்போம். காத்திருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இருக்கிற தொண்டர்கள் சலிப்படைஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக ஒபிஎஸ் வந்து என்ன செய்கிறாரு, இந்த இதை வந்து ஒரு இயக்கம் மாதிரியே ஒரு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறார் கட்சியை கைப்பற்றுற வரைக்கும். இப்போ இதே ஒரு இயக்கமாக வச்சு இதுக்கு ஒரு சுயேட்சை சின்னமோ ஏதோ ஒரு சின்னத்தை வாங்கிட்டு கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடலாம். இல்லை வந்து பிரதமர் வந்து ஒபிஎஸ் ஆதரிக்கலை, இல்லை டிடிவி தினகரனை ஆதரிக்கலை அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி வச்சிடலாம். இல்லை நாடாளுமன்ற தேர்தல் எனக்கு முக்கியம் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தலை நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவியை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டிடிவிக்காக பிரச்சாரம் பண்ண போகலாம். இப்படி ஓபிஎஸ்க்கான ஒரு தனிப்பட்ட மாதிரி ஒரு ஐடியாக்கள் சிலது வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஓபிஎஸ்க்கு வந்து பிரதமர் மோடி இவ்வளோ பெரிய ஒரு துரோகம் பண்ணுறார் அப்படிங்கும்போது இந்த தடவை வந்து அவரை போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மூலமாக பார்த்திங்கன்னா ஐடி விங்கை வந்து பலப்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நிறைய பேரை நியமனம் பண்ணியிருக்கிறாரு. ஐடி விங்கள் என்ன பண்ண போகிறாங்க, சமூக வலைதளங்களில் என்ன பண்ணி ஓபிஎஸ்க்கு எவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வேலுமணியே சொல்லியிருந்தார், எங்களுக்கு வந்து எங்கள் ஐடி விங்கை வந்து பயங்கரமாக கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகளை கொண்டாந்து சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இதுக்கிடையில் பாஜகலேருந்து போன நிர்மல்குமார் திரும்பவும் பாஜக வருவார், பிரதமர் முன்னிலையில் இன்றைக்கி பாஜகவில் சேர்ந்தாலும் சேருவார் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வதந்தி ஓடிக்கிட்டு இருந்தது. சரி, இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் எல்லாருமே இருந்தாங்க. ஒபிஎஸ் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா மூணாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று ராயபுரத்தில் வந்து நம்ம ஜெயகுமார் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். பயங்கரமாக செய்தியாளர்கிட்ட வந்து பேசினார். முப்பது ஆண்டு ஆண்ட கட்சி அதிமுக, ஆண்ட கட்சி பேண்ட கட்சின்னு. அந்த கட்சி வந்து எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா போல் ஒரு ஆளுமை இருக்குமா? அவங்க ஆண்டாங்க, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு கட்டுப்பாடாக இருந்தது. ஜெயக்குமார்லாம் இப்படி பேச முடியுமா? மைக்கை நீட்டினோம்னா அம்மாவுக்கு தெரிஞ்சால் கட்சியை விட்டே தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பார்த்தாலே, ரிப்போர்ட்டர்களை பார்த்தாலே தெரிச்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி மைக்கை வர சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கட்சியை வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் யார் வாயை திறந்தாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க, அப்புறமா இது அவங்க சொந்த கருத்துன்னு சொல்லிட்டு விட்டுறீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்க அதிமுகவில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதில் தான் அவர் சொன்னார், முப்பதாண்டு ஆண்ட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரும்பவும் ஆளப்போகிற கட்சி திமுக ஒரு மோசமான கட்சி அப்படின்னு பயங்கரமாக சகட்டு மேனிக்கு பேசிக்கிட்டே இருந்தார். சரி, ஜெயகுமார் எப்பயுமே அவர் அவர் இஷ்டத்துக்கு பேசுவார்ல. அவர் வந்து செல்லூர் ராஜு எப்படி வில்லேஜ் விஞ்ஞானியோ, இவர் வந்து ராயபுரம் அவர் ஒரு விஞ்ஞானி தான், அவரும் சயின்டிஸ்ட்டு தான் அவரும். அவரும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பள்ளிவாசல்லேருந்து பாங்கு சத்தம் கேட்டுருச்சு. பாங்கு சத்தம் கேட்டோன்னா, ஏற்கனவே அண்ணாமலை வந்து இந்த எண்மண் எண்மண் மக்கள் இதுக்கு போயிட்டு இருந்தபோது பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாங்கு ஒலிக்கும் போது அவருடைய பேச்சை நிப்பாட்டிட்டார். பேச்சை நிப்பாட்டிட்டு அமைதியாக இருந்தார். அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களுடைய தொழுகை எல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்பவும் தான் பேச்ச ஆரம்பித்தார். அது மக்கள் மத்தியில் பயங்கரமாக ரீச் ஆச்சு. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஜெயகுமார். ஐயா, உனக்கு இவ்வளோ நாள் நீ பேசிக்கிட்டு இருந்த, இவ்வளோ நாள் இருந்த, இந்த மாதிரி பாங்கு சத்தத்துக்கு என்னைக்காவது உன் பேட்டியை நிப்பாட்டி இருக்கிறியா அப்படி ஒரு திரும்பி ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு அப்புறமா நீ பாடு பேசிகிட்டு இருப்ப. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடிப்பு நடிக்கிறீங்க மேடம்? இது நடிப்பு மேடம், இது நடிப்பு, வெளியே விட்டு பாருங்க வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கலாம் இது என்னென்ன உடனே அப்படியே நிப்பாட்டிட்டு அவங்க தொழுகை பண்ணும்போது அவங்க ஒரு கையேந்து இப்படி வச்சுருப்பாங்கள்ல, இதுதான் இப்படி வச்சுக்கிட்டார். இப்படியே வச்சுக்கிட்டு இப்படியே கண்ணை மூடிக்கிட்டே இருந்தார். இப்படி தான் பண்ணணும், பண்ணுங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் சொல்கிறார். அடா, இன்னும் என்னைய லூஸாகவே நினச்சிட்டு இருக்கீல்ல அப்படின்னு கூட இருக்கவங்களுக்கெல்லாம் நினைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவருடைய இதாக இருந்துச்சு. அப்புறமா பாஜக வந்து பாண்டிச்சேரியில் வந்து அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபோ ஃபோட்டோலாம் வச்சு அவங்க வந்து பயங்கரமாக பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்க பாஜக. இது வந்து எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா, அவங்க கட்சியில் தலைவர்களை வச்சு ஃபோட்டோ வச்சு பேச வேண்டியதுதானே, எதுக்கு எங்கள் கட்சி தலைவர்களை வச்சு நீங்கள் வந்து ஃபோட்டோலாம் வச்சு நீங்கள் இது வந்து பிரச்சாரம்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு வெக்கமாக இல்லையா அப்படி இப்படின்னு பாஜக கொஞ்சம் விமர்சனம் பண்ணார். எதுக்காக எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபோட்டோவை அவங்க யூஸ் பண்ணக்கூடாது? எம்ஜிஆர் போ எப்படி காமராஜர், அண்ணா, பெரியார் இவங்க ஃபோட்டோவெல்லாம் பண்ணுறாங்களோ அதே போல் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபோட்டோ வச்சு தான் அவங்க பண்ண தான் போகிறாங்க, அவங்க பண்ண தான் செய்வாங்க. எம்ஜிஆர் புகழ்கிறாங்க, ஜெயலலிதாவை புகழ்கிறாங்க. நீங்கள் எம்ஜிஆர் எல்லாம் வந்து கட்சியை ஆரம்பித்தவர், இந்த கட்சியை ஆரம்பித்து தொண்டர்களுக்காக கொடுத்த இந்த கட்சியை எம்ஜிஆர் போட்டோலாம் நீங்கள் எவ்வளோண்டு வைக்கிறீங்க? கட்சியோட நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அப்படின்னு சொன்னால் அவங்கள கட்சிக்குள்ளே இருந்து ரொம்ப கேவலமாக நிப்பாட்டி விட்டீங்க, பொதுச் செயலாளர்லேருந்து தூக்கி விட்டீங்க. அது இல்லாமல் தேர்தலுக்காக தான் இப்போ பேனர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா படத்தை கொஞ்சம் பெருசாக போடுறீங்க. அதை தாண்டி ஜெயலலிதா படத்தை வந்து ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க கீழே கூட அவங்களுடைய மந்திரி அமைச்சர்கள் கூட வந்து அந்த ஃபோட்டோ போடவே முடியாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடாக வச்சுருந்தாங்க. ஜெயலலிதா ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து ஜெயலலிதா ஃபோட்டோவே கிடையாது. இப்போ தேர்தலுக்காக ஏடிஎம்கே வந்து எடப்பாடி டீம்லாம் வந்து ஜெயலலிதா ஃபோட்டோவை கொஞ்சம் பெருசாக போடுறாங்க. அதை விட பெருசாக எடப்பாடி பழனிசாமி ஃபோட்டோ போடுறாங்க. சின்னதாக கார்னராக கொண்டு போய் எங்கிட்டாவது நிப்பாட்டுறாங்க. ஜெயலலிதா ஃபோட்டோ தேர்தல் முடிஞ்ச பிறகு தே அதையும் ஜெயலலிதா ஃபோட்டோவையும் தூக்கி விட்டுருவாங்க. ஒருத்தங்க இன்னொருத்தங்க இன்னொரு கட்சிக்காரங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் ஃபோட்டோவை பயன்படுத்துகிறாங்கன்னா சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதானே. நம்ம பயன்படுத்தலை, அவங்க பயன்படுத்துகிறாங்க, சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதானே. உங்கள் கட்சியில் தலைவர்களே இல்லைன்னா அவங்க கட்சியில் தலைவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இங்கே தெரிவாங்களா, தென் மாவட்டங்களில் தெரிவாங்களா அந்த கட்சி தலைவர்கள்லாம்? அதனால தான் வந்து தென் மாவட்டங்களில் தெரிஞ்ச தலைவர்களை வச்சு அவங்க பயன்படுத்துகிறாங்க, பாஜக பயன்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துகிட்ருக்கு. பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராக விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயமும், ஒபிஎஸ் வந்து பிரதமரை போய் சந்திக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஜெயகுமார் நேற்று அவர் போட்ட அந்த போலி தொழுகை இருக்குல்ல அந்த விஷயமும் பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் கொஞ்சம் அப்படியே சுமூகமாக ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.